சில கிராமத்தில் இருக்கிற பாட்டி வீட்டுக்கு போகும்பொழுதெல்லாம் அங்கே இருக்கிற ஃப்ரெண்ட்ஸோடு வந்துட்டு இந்த மாதிரி kammakarai கம்மாக்கரையில் வந்துட்டு விளாண்டுட்டு அப்படியே அங்கே இருக்கிற புளிய மரத்தில் ஏறி puliyangai வந்து பறித்து ஒரு கை நிறைய இந்த மாதிரி வந்து ஒரு கை நிறைய puliyangai, அப்புறம் அவங்கவுங்க வீட்டிலேருந்து ஆளுக்கு ஒரு கை உப்பு, ஆளுக்கு ஒரு கை வத்தல், அதெல்லாத்தையும் எடுத்து அங்கே இருக்கிற அந்த கிராமத்துக்கு பொதுவான ஒரு பெரிய ஆட்டு உரல் இருக்கும். அந்த ஆட்டு உரலில் போட்டு அந்த பெரிய உலக்கையை வச்சு ஆள் ஆளுக்கு மாற்றி மாற்றி இடித்து வேர்வை சொட்ட சொட்ட அப்படியே இடித்து அது பெரிய உருண்டையாக திரட்டி அப்படியே கை நிறைய இப்படி அரைச்சதை எடுத்த பசு நல்ல ஒரு பசு வெள்ளை கலரில் வெளிர் பச்சை கலர் வரும். அப்படியே எடுத்து உரப்பாக அப்படி எடுத்து சாப்பிடும் பொழுது ஆக அது வாழ்க்கை. அந்த மாதிரி ரொம்ப வருஷமாக வந்து தேடிக்கிட்டே இருந்தேன். அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது. நான் வந்து ஒரு எட்டு வயசு பத்து வயசாக இருக்கும் பொழுது ரொம்ப நாளாக தேடிட்டே இருந்தேன். இப்போ திரும்பியும் வந்து ஊருக்கு பக்கம் போகும்பொழுது பொங்கல் சீர் மாதிரி வந்து என் தங்கச்சி எனக்கு எடுத்து கொடுத்தா, அவங்களுடைய மாமியார் ஊர்லேருந்து. ஸோ இங்கே மெட்ராஸில் எங்கே இருக்குது ஆட்டு உரல் உலக்கைகள்லாம் எங்கே போகிறது அப்படின்றதுனால வீட்டில் இருந்த இந்த குட்டி உரல் இதை ரெடி பண்ணிட்டேன். இப்போதைக்கு ஒரு காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை கழுவி வச்சுருக்கிறேன். ஆக்சுவலாக அந்த காயை வந்துட்டு மேலே லைட்டாக தோல் சீவிட்டேன். உப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். முன்னாடி கல் உப்பு யூஸ் பண்ணுவோம் அந்த காலத்தில், இப்போல்லாம் வந்து சால்ட்டு தான். ஒரு வத்தல் எடுத்து வச்சுருக்கிறேன். இதை தட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அந்த மாதிரியே வருதா அப்படின்னு சொல்லிவிட்டு. இது இந்த வத்தல் இதை பிச்சுக்கிட்டேன். ஆட வத்தல் கூட உருப்படியாக கிடைக்கும் அதை மெட்ராஸில். இந்த puliyangai எடுத்துட்டேன். ம் எடுத்தாச்சு puliyangai. ம் அப்புறம் உப்பு ஏற்கனவே போட்டிருக்கிறோம், போட்டாச்சு. வத்தலை வந்து வத்தலையும் பிச்சு போட்டுருவோம். இந்த உப்பு உப்பையும் போட்டாச்சு. கொஞ்சம் டைம் ஆகும். வந்து கீழே வீட்டுக்காரங்க பஞ்சாயத்துக்கு வராமல் இருந்தால் சரி. வத்தல் தான் அரைகிற மாதிரியே தெரியல, வத்தல் அப்படியே இருக்குது.
இன்றைக்கின்னு பார்த்தா அப்பார்ட்மெண்ட்டில் மோட்டார் ரிப்பேரு, தண்ணி வேறு வரலை. வத்தல் வந்து இன்னும் இதாகலை. இந்த வத்தல் அப்படியே இருக்குது. வத்தல் மட்டும்தான் வந்து வரலை. இந்த மாதிரி தான் வந்துட்டு கம்மாக்கரையில் நாங்கள் ஒரு பெரிய உருண்டையாக தட்டுவோம். நல்லா ஒரு கை நிறைய எவ்வளோ பெரிய உருண்டையாக இருக்கும். அப்புறம் அதில் வத்தல் கொண்டு வந்தவன் அப்படின்ட்டு இப்படின்ட்டு ஆளுக்கு கொஞ்சம் உருட்டி அதை வச்சு சாப்பிடுவோம். இது இந்த வத்தல் கொஞ்சம் உரப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். உப்பில் எதுக்கும் சேஃப்டிக்கு கொஞ்சம் உப்பு நல்லா போட்டுப்போம்.
எடுத்துக்கிறேன், எவ்வளோ உரப்பாக இருக்குன்னு தெரியல. கொஞ்சமாக எடுத்து பயமாக எவ்வளோ உரப்பாக இருக்குன்னு தெரியல, பயமாக இருக்குது. இன்றைக்கி அப்பார்ட்மெண்ட்டில் வந்து மோட்ரு வேறு ரிப்பேர்ட் ஆகிடுச்சு, தண்ணி வேறு வரல, டாய்லெட்டில் சுத்தமாக தண்ணி இல்லை, ஏதாவது பஞ்சாயத்து ஆகிடுச்சின்னு அது வேறு. சான்ஸே இல்லை. அப்படியே வந்து புளிப்பு காரம், பயங்கர காரம் அது. புளிப்பு காரம் உப்பு எல்லாம் சேர்ந்து அப்படியே என்னை வந்து என்னாச்சு, கீழே விழுந்துருச்சா, சேர்ந்து அப்படியே என்னை நைன்டீன் எயிட்டிஸ்க்கே கூட்டிகிட்டு போயிடுச்சு. நைன்டீன் நைன்டிஸ். எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க? ஆ ஆ சூப்பர். மேபி சாதத்துக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். யா இங்கே வெளிச்சம் நிறைய இருக்குது. எப்படி
இந்த மாதிரி சாப்பிட்ருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் puliyangai இருக்குது. ஏதோ puliyangai ஊறுகாய்லாம் பண்ணலாம், நாங்கள் எப்படி பண்ணலாம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள்.